அமித்ஷா தான் ஒரு சனாதனவாதி, எந்த தப்பும் பண்ணாதவன், ரொம்ப நேர்மையானவன் அப்படின்லாம் தனக்கு தானே சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காருல்ல. அவர் பையன் ஜெய்ஷா சம்பந்தமாக வந்த ஒரு செய்தியை இந்த பதிவில் பார்ப்போம். ஊழலை ஒழிப்பதற்கே இரவு பகலாக பிரதமர் நரேந்திர மோடி பாடு பாடுபடுகிறார் என்று பாஜகவினர் பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். பாஜக தலைவர் அமித்ஷாவின் மகனும் தொழிலதிபருமான ஜெய் அமித்ஷா ஒரு மிகப்பெரிய ஊழலில் நீந்தி கொண்டிருக்கக்கூடும் என்ற தொழில்துறை தொழில்துறையும் அசர வைக்கிற செய்தி இப்போது வெளிவந்திருக்கிறது. இணையதள ஏடாகிய த ஒயர் ஞாயிறன்று அக்டோபர் எட்டு வெளியிட்டுள்ள அந்த செய்தி எந்த அளவுக்கு அதிகாரபலம் சுயநல நோக்கங்களுக்கு பயன்படுத்தப்படும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நரேந்திர மோடி பிரதமரான பிரதமரான பிறகு பாஜக தலைவராக அமித்ஷா பதவியேற்ற பிறகு இந்த மூன்று ஆண்டுகளில் அவரது மகன் ஜெய் அமித்ஷாவின் நிறுவன வணிக விற்று வரவு பதினாறாயிரம் பதினாறாயிரம் மடங்கு எகிரியிருப்பதாக அந்த செய்தி தெரிவிக்கிறது. இந்த செய்தியை வெளியிட்டால் கடுமையான சட்ட நடவடிக்கை சந்திக்க நேரிடும் என்ற ஜெய்ஷாவின் வழக்குரைஞரின் மிரட்டலை மீறி வெளியிட்டுள்ள அந்த செய்தியின் சுருக்கம் வருமாறு. ஜெய் அமித்ஷா நடத்தி வரும் நிறுவனத்தின் பெயர் டெம்பிள் என்டர்பிரைசஸ் பிரைவேட் லிமிடெட். நிறுவனங்கள் பதிவாளர் அலுவலக ஆர்ஓசி ஆவணங்களின்படி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு நிதியாண்டில் அந்த நிறுவனம் ரூ ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பது இழப்பை சந்தித்தது. அதற்கு அடுத்த நிதியாண்டில் ஏற்பட்ட இழப்பு ரூ ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு. நிதியாண்டில் அந்த நிறுவனம் ஈட்டிய வணிக வருவாய் வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் தான். அதில் லாபம் வெறும் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய். அதற்கு பிறகு பதினாறு பதினஞ்சு ரெண்டாயிரத்தி ப பதினாறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நிதியாண்டில் அதன் வணிக வருவாய் எண்பது கோடியே அறுபது லட்சம் ரூபாய் ரிலையன்ஸ் நிறுவன உயர்நிலை நிர்வாகியும் மாநிலங்களவை உறுப்பினர் பரிமல் நத்வானியின் சம்பந்தியுமான ராஜேஷ் கண்ட்வாலா நடத்துகிற நிதி நிறுவனம் உறுதிப்பத்திரம் இல்லாமல் அளித்த பதினஞ்சு புள்ளி எண்பது கோடி திடீர் கடன் உட்பட பல நிறுவனங்கள் நிதியுதவி செய்துள்ளன. அவ்வாறு தாராளமாக கடன் வழங்கிய அந்த நிறுவனம் இந்திய புதுப்பிக்கத்தக்க விசை மேம்பாட்டு நிறுவனம் ஆம். இது ஒரு பொதுத்துறை நிறுவனம். இந்த நிறுவனம் ஜெய்ஷாவுக்கு கடன் வழங்கிய போது அந்த துறையின் அமைச்சராக இருந்தவர் இன்றைய ரயில்வே அமைச்சர் பியூஷ் கோயல். வேறு சில நிறுவனங்கள் நிதி அளித்தது உட்பட இத்தகைய பல திடுக்கிடும் தகவல்களை இந்த ஒயர் ஏடு வெளியிட்டிருக்கிறது. இதில் ஒரு கிளைமாக்ஸ் திருப்பம் என்னவென்றால், சென்ற ஆண்டு டெம்பிள் என்டர்பிரைசஸ் நிறுவனம் தனது வர்த்தகத்தை நிறுத்தி கொண்டதாக அறிவித்தது. தொடர்ந்து ஏற்பட்ட இழப்புகளை காரணமாக கூறியிருக்கிறது அந்த நிறுவனம். அரசியல் புயலில் கிளப்பக்கூடிய இந்த தகவல்கள் பற்றி இந்த ஒயர் சார்பில் ஜெய் அமித்ஷாவை தொடர்பு கொண்டபோது தாம் பயணத்தில் இருப்பதாக கூறி ப பதிலளிக்க அவர் மறுத்துவிட்டாராம். ஆனால் அவரது வழக்குரைஞர் தொடர்பு கொண்டு சில ஆவணங்களை அனுப்பியதோடு தனது கட்சிக்காரர் மேல் அவதூறு செய்யக்கூடிய செய்திகளை வெளியிட்டால் கிரிமினல் மற்றும் சிவில் சட்டங்கள் மீது வழக்கு தொடரப்படும் என்று எச்சரித்தாராம்.
இப்போ தெரிகிறதா, இவர்கள் பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம், நாங்கள் தான் தேசத்துக்கு முழு அதாவது சொந்தக்காரர்கள் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்களே, இது எல்லாமே வெற்று வாய் சவடால் தான். எந்த அளவு அவர்கள் அரசு பணத்தை ப பயன்படுத்துவது, அரசு உதவிகளை எந்த அளவுலாம் பெறுவது, இப்படி பல விஷயங்கள் இங்கே வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் தாங்கள் தான் உண்மையான தேசபக்தர், எங்களை மிஞ்ச யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பீஃபு அதே மாதிரி பீஃப் வந்து யாரும் சாப்பிடக்கூடாது, அது எங்களுடைய கோமா தான், நாங்கள் வந்து அவ்வளோ மதிக்கிறோம் அப்படிங்குவாங்க. ஆனால் அதே பீஃபை வந்து சவுதி அரேபியா மற்ற வளைகுடா நாடுகளுக்கு அனுப்பி இந்தியன் மட் இந்தியன் பீஃப் அப்படின்னு பேரையும் போட்டு ரொம்ப சந்தோஷமாக அவர்களை அனுப்பி பணம் சம்பாதிப்பாங்க. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுது? நீங்கள் வந்து உங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. இந்து பிற்படுத்தப்பட்ட மக்களை இப்போ பார்த்து சொல்கிறேன், உங்களை உங்களை பகடக்காயாக பயன்படுத்தி அவர்கள் தங்கள் இருப்பை சரிப்படுத்திக்கிறாங்க. இது மூலம் முஸ்லீம்களை க டார்கெட் பண்ணுறது மூலிமா பார்ப்பனர்கள், ஜெயின், இது மாதிரியான மற்ற சிறுபான்மை மக்களை வந்து நீங்கள் வந்து தொட மாட்டீங்க. அதனால தான் இவர்கள் முஸ்லீம்களை டார்கெட் பண்ணுறாங்க. இது தெரியாமல் நம்ம இந்து சகோதரர்கள் நிறைய பேர் ஆர்எஸ்எஸ்ஸில் சேர்ந்துக்கிட்டு முஸ்லீம்களுக்கு எதிராக காய்கள் நடத்துகிறாங்க. வட மாநிலங்களில் ஓகே, அங்கே வந்து ஏற்கனவே ஸ்தாபிச்சாச்சு அவன் ஆர்எஸ்எஸ்ஸு. ஆனால் இங்கே தமிழ்நாடு கேரளாவிலையும் கொண்டு வரதுக்கு பார்க்குறாங்க. அதை வந்து நாம் வந்து முறியடிக்கணும். ஏன்னா இந்த வட மாநிலங்கள் மாதிரி நம்ம தமிழ்நாடு மாறாமல் இருக்கணுன்னாக்க சங் பரிவார கூட்டங்கள் இந்த தமிழ்நாட்டை விட்டு துடைச்செறிய பண்ணணும். அதுதான் நல்லது.